ஓகே, please give me a card.
நான் தான்
சீக்கிரமா. என்னோட நோட்டா? அதில் ஒன்றுமே இருக்காது, இதில் பேப்பரே இருக்காது லூசு.
இதான் பாடுவேன். இதோ
அட்டையில எழுது.
நினைச்சு பார்த்தாலே சிரிப்பு வருது.
ம் சரி, மாறுது இல்லையா?
நான் எங்க உட்காரட்டும்?
1 பாயிண்ட் 2 பாயிண்ட் அப்படியா?
அப்படியே உட்காரு.
ஃபஸ்ட்டு யார்?
இல்ல இல்ல, உட்காரு உட்காரு.
First attendance order.
ஏய், அட்டன்ஸ் நான் லாஸ்டா வருவேன்.
J Divya JD
நகரு.
JD.
ம்.
ஆன் பண்ணிட்டீங்களா?
வின் பண்ணியாச்சு.
என்னது இது? ஏய், நான் தான் லாஸ்ட் வருவேன்.
நான் லாஸ்ட்.
ம் ஓகே, தண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீ தான் பாட்டு பாடணும்.
நீ தான் பாட்டு சொன்னதானே பண்ணணும்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அவ பாட்டு போடுவார், நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா தெரிச்சிடணும்.
நான் பாடுவேன்.
யார் அவுட் ஆகாம வாயில தண்ணி வச்சுக்கிறாங்களோ அவங்க வின்னு.
ஆ, குடிக்கிறேன். ஏய், இல்ல இல்ல, ஏய், பி சீரியஸ். ஏய், பி சீரியஸ்.
குடிச்சிச்சு அது.
பின்னாடி திரும்பி
ஏய், இவன் தானே. ஏய், நான் சும்மா இல்ல.
தண்ணி தெளிக்கிறேன்னா.
எங்க பாத்திரத்துல தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு.
ஏய், நகர் நகர் அப்படியே ஃபுல்லா உட்காந்துக்கலாம்.
ஏய், ஒழுங்கா பண்ணுங்க.
ஆ
ஏய், எனக்கு யாரும் பார்க்காதீங்க ஒரு நிமிஷம்.
ஏய், அமைதியா இருங்க.
தெரியுதா?
நான் தான் பாடணும்ல?
ஏய், இவ்வளவு ஊத்திக்கிறோம் தண்ணி உட்காந்துக்கலாம்.
நான் எப்படி பாடுறது?
இல்ல, அதான் பாட்டு பாடணும். தண்ணி பத்தாதே.
ம்
ம் ம் ம் ம் ம்.
போதுங்க அம்மா. நான் சுவாமி நேற்று ராத்திரி தூக்கம் போ.
ம்
அப்புறம் பால் லிரிக்ஸ் சொல்லுங்க. நேற்று ராத்திரி அம்மா தூக்கம் போச்சு. அப்புறம் என்ன வரும்?
வாய மூடுறா.
பாட்டு தெரியல
இவங்க மூணு பேருக்கு மூணு பாயிண்ட்.
ம் ம்.
உங்களுக்கு மூணு பேர்ல பாட்டுனே இரு பாட்டு.
ஒரே நிமிஷம் இரு, தண்ணி விடு, தண்ணி விடு, முழுகிட்டேன். அவன் அவுட், தமிழ் அவுட். நானே இவனு தான்.
சரி ஓகே, நீ தான்
ஏன் நீ எதுக்கு துப்புன?
இல்ல இல்ல, நான் தண்ணி இல்ல அப்படின்னா நான் சிரிச்சாலும் எனக்கு தெரியாது.
அதெல்லாம் கிடையாது.
சரி ஓகே, இப்போ யாருக்கு மார்க்கு?
எனக்கு. பாட்டு லிரிக்ஸே தெரியல, நான் எப்படி பாடுறது?
பஸ்ஸுக்கு ஒன்று, விக்கிக்கு ஒன்று. 0 0 0.
ம் ம்
அடுத்தது நானா? வாயில் வச்சுக்கோங்க.
ம்
அவ பாட்டால தான் தப்பு தப்பா.
ம்.
நானா?
நான் இது பாடணும்னு சிரிப்பீங்கன்னு நினைச்சேன். சிரிக்கவே இல்லை.
என்ன வேணாலும் பாடலாம். பாட்டு பாட்டா? யா இரு. யார் இந்த சாலையோரம் பூக்கள் வைத்தது காற்று சனினுங்க. நீ எது வேணாலும் பண்ணலாம்ப்பா.
சரி, பாட்டு பாடலாமா? பாட்டு மட்டும் தான் பாடணுமா? வேற எது வேணாலும் பாடலாம் தானே? குச்சி போடாதீங்க தண்ணியெல்லாம் அப்படியே வாயிலே வச்சிருங்க. காமெடி வேற பண்றதுக்கு கூட எதுவுமே கான்செப்ட் கிடைக்க மாட்டேங்குதே. லூசு, என்னத்துக்கு ஆஃப் பண்ண?
ஏய், இவன் சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு. அம்மா
திவ்யா தான் வின்னு.
மெட்டிலையா போய் சளி சாப்பிட்டா நீ மறுபடியும் தண்ணி வச்சது கலந்துட்டா சளிய. ஏன் தண்ணி டச் பண்ணாதீங்க, இந்த தண்ணியில சளி இருக்கு. ஐயோ, ஏன் அது விட சிந்தி போட்டாங்க அப்படியே.
ஏய், தண்ணி மூக்கெல்லாம் போயிடுச்சு.
ஏ, மூக்கில் போயிட்டு தண்ணி.
ஏய், சளி விட்டுரும் அது.
சோம்பேங்க.
இன்னைக்கு சாப்பிட்டதே இல்லையா?
நான் சாப்பிட மாட்டேன்.
ஐயோ, நடிக்காத.
இருக்காது இனிப்பா.
யாருக்கு?
நான் பாடுறேன், நான் பாடுறேன்.
ஏ, தமிழ் அடுத்தது.
தமிழ் தானே?
நீ என்ன வேணாலும் பண்ணலாம்,
நான் என்ன பண்றது?
ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடு.
நீ என்ன வேணாலும் பண்ணலாம், பாட்டு பாடலாம்.
பாட்டு பாட்டு சொல்லி முண்டு ஒன்று குடு.
தண்ணி முண்டு மொண்டு கொடு. நாங்கள் ஒரு
ஏய், நீ சும்மா அங்க போன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் கை வெட்டிடுவேன் நான் உன்னை.
ஏய் இல்லை, ஒண்ணுமே தெரியல, கருப்பா தெரிஞ்சு.
ஏய், எனக்கு தெரியலப்பா.
நீ பண்ணி ஆகணும்பா. தண்ணியே இல்லை இதுல. ஏய், என்ன ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு மார்க் கொடுங்க எல்லாரும். இவனா இவன் பத்திரம் விளையாட்டு வச்சுக்கிறாங்க. ஏய், தண்ணி ஊத்துற வாயில இருந்து இவன்.
ஏய், எனக்கு
ஐயோ
அது வந்து
திவ்யா தான் வின் பண்ணா. இப்போ இங்க உட்காந்துக்கலாம்.
ஏன் உனக்கு வருது இல்ல? அங்க சிந்துறா.
சாரி.
அங்க செஞ்சுட்டு நினைக்கிறேன் ரூம்ல.
இல்ல, ஏன் ஆஃப் பண்ணிடலாமா? சரி போட்டு விட. ஐயா பசி இருக்கு.
நான் பாடுறேன்.
இங்க நாங்கள் தண்ணி வச்சுக்கிறோம்.
தண்ணி நான் இருக்கா? தண்ணி
காலத்துக்கு தண்ணி தேவைப்படுது ஒவ்வொரு வாட்டியும். எங்க போறது தண்ணி?
தண்ணி கிட்டே எத்தனை வந்துட்டாமா?
அங்க சளி தான். சீரியஸாக பண்ண போறேன் இப்போ.
நான் சிரிக்கவே மாட்டேன் இங்க.
அவன் பண்ண அனுமான் வயசு.
எவ்வளோ குடிக்கிறது? உள்ள போக மாட்டேன்.
அது மேல ஒரு காலம் வச்சாங்க தண்ணிய.
பசு, அந்த தண்ணி தான் அப்படியே யாரும் கீழே குடிக்க மாட்டாங்க. அந்த தண்ணி யாரும் குடிக்க மாட்டாங்க.
பாட்டு பாட்ட வேணாவா? எச்சு போறியா?
அவனை சளி துப்புறான், இவனை எச்சு துப்புறான், அவன் வாந்தி எடுப்பான் உங்களுக்கு.
ம் ம்
அப்புறம்
திவ்யா தான் வின்னு. ஏய், இன்னும் வசு காமெடியே ஸ்டார்ட்டே பண்ணல.
அது தண்ணி கொஞ்சம் தான் வச்சுருக்குது. தண்ணி கொஞ்சம் இருந்தா சிரிப்பு வரா தெரியுமா?
ம். உயிரை கொடுத்து நான் வாழ வச்சேன்.
அவங்க எதுவுமே பண்ணலையே.
அதான் காமெடி.
ஆமா, அது என்னோட டேலண்ட். அது
அடுத்து வீட்டு தான்.
தமிழ்ல கண்டென்ட் எனக்கு வேணும். வாஷ் பண்ணு. என்ன இது ஒழுங்கா போட்டு வச்சுக்கிற?
நீ சத்தியமா அந்த குழந்தை தண்ணி குடிக்கணுமா?
ஏய் ஆமா, குழா தண்ணி குடிச்சிக்கலாம்.
இதுனா வேஸ்ட்.
ஏய் எடுத்து வசு, இதை உள்ள வச்சுட்டு இதை வச்சு
ஆ
ஏ அடி அப்ப இது குடிக்கணுமா?
நீ குடி, நீ எது குடிக்கிற?
குடிக்கல, கீழே துப்ப தானே போறான்.
கீழே வந்து போற.
ஐயா ஐயா.
ஏய் நல்ல தண்ணி தான்.
பல் தேய்க்கும் போது அதானே ஊத்துற வாயில.
அது ஒரு மீன் உள்ள போதில்ல, அதே மாதிரி தான் போய்.
ஏய் இது அப்பப்போ உண்மைங்கிற நானு.
ஒன்றும் இல்லை, மூங்க அந்த பஸ்
ஏய் நான் இதை குடிச்சிக்கிறேன், நான் தண்ணி குடிக்க மாட்டேன். நானா குடிக்க மாட்டேன் அதை.
தண்ணி என்னைக்கு வரும்? நாளைக்கு வரும்ல.
தண்ணி தண்ணி இல்லையா?
வரும் வரும்.
ஏய் இவ்வளவுதான் இருக்குது தண்ணி.
ஆமா இதான் இருக்கு.
இவ்வளவுதானா?
அதனால தான் சொல்றேன்.
அந்த கொட்டல அடி தண்ணி இருக்குது பாரு, அதே தான்
இல்லைன்னா அந்த குடத்தை எடுத்துக்கலாம்.
அது பக்கெட்
அந்த
ஏன் அது
இல்ல, அது
குடத்தை கொஞ்சம் பிடிச்சிக்கலாம்.
அழகு தண்ணி.
அது வானா, அது நல்லா இல்லை.
இது எத்தனை உள்ள வச்சு வசு,
அது இந்த தண்ணியே பரவாயில்ல. ஏன் அது வானா, தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது, மண்ணு தூசமா இருக்கு.
சரி இப்போ பக்கெட் குடிச்சா போ.
மக்கேதான் வாயில ஊத்துறது ஊத்திக்கலாம்.
ஏய் அது ஆளுங்க வந்துடா.
குடு வசு, சீக்கிரம். நீ உக்கார் வசு.
ஏய் அடுத்த சைஸ் தூக்கணும் அதெல்லாம்.
சரி ஓகே, யார் யார் தேவையோ அவங்க. இப்போ விக்கி நீ தான்.
ஒன் டைம் மட்டும். ஏய் ஒன் ஏய் ஒரு ரவுண்ட் மட்டும் இந்த தண்ணி பிடிச்சிக்கலாம், அதுக்கப்புறம் அந்த தண்ணி எடுத்துக்கலாம்.
அது சும்மா போய் ஆஃப்
ம் சிரிக்காதீங்க ஃபர்ஸ்ட் யாருமே. தண்ணியே இல்லை.
மொனா குச்சி பிடிச்சது. ஏன்னா தம்மம் துணி ஊற்றிக்கினேன் குடி பிடிச்சினா.
செருப்பாளி பண்ணி சொன்ன என் ட்ரெஸ் ஈரமாகி போயிடும். பண்ணி வைக்கிற வரா வாய் பாரு. ஐயோ எவ்வளவு தண்ணி ஊத்துறோம் பாரு. பாதி சொம்பு காண கீழே.
நிறைய பண்ணணும்.
ஏய் நீ எதாவது பண்ண வச்சுக்கோயே.
நான் தான் பண்ணல, அதுக்கு தான் போயிருக்கீங்க.
ம் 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 ம்
நான் தான் வின்னா.
ஏய் இன்னுமே ஸ்டார்டிங் பண்ண இரு.
ஏன் ஆஃப் பண்ணிட்டு வந்துருக்கேன். உங்களுக்கு இதுவா ஸ்டோரேஜ் ஆகாதா?
சீக்கிரம் தண்ணி தாங்க.
தண்ணி தாத்தா எல்லாரும் குடிச்சுக்கிட்டோம். இந்த குடி.
தண்ணி எதுவும் இல்லை, ஆஃப் பண்ண தெரியாதே.
ஆஃப் பண்ணது உங்களுக்கு ஆஃப் பண்ணவே தெரியாது.
ஆஃப் பண்ணிட்டேன்.
ஐயோ, எனக்கு பாட்டே பாட தெரியாது.
வேற எதனா பண்ண சிரிக்கிறதுக்காக.
குடு.
சரி, நான் பாட்டே பாடுறேன், ஒரு பாட்டு.
நான் யார் தண்ணி இது? உங்களுதா? இதுதா?
நான் தான் பிடிச்சின்னு வந்தேன்.
இதை ஊத்திடு வாயில.
மேல துப்பனா உன்னை சாவடிச்சிடுவேன்.
தனியா
உட்காந்துக்கிறான்.
எப்படி அவன் பாவம் பாடவே
சரி, லாஸ்ட் லாஸ்ட்.
நீ குச்சிட்டு தானே தண்ணி எங்க ஒண்ணுமே காணோம். நிறைய ஊத்தி இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எடுத்து வந்துருக்கோம்.
எடுத்துருவாங்க. எவ்வளவு நேரம் வச்சு இருக்கிறது?
எவ்வளோ குடி பண்ணீங்க?
ம்.
உட்காருங்க, அப்பதான் நீ என் மேல நீ பாட்டே பாட தெரியாது.
ம்.
சரி இரு, நான் பாத்துறேன். போன் எடுத்து வந்து ஏதாச்சும் பாட்டு.
ம்.
எனக்கு பாட தெரியாது.
வாயே வலிக்குது தண்ணி. உனக்கு மனசாட்சி இருக்குதா? உனக்குதா
போன் எடுத்துருவான்.
தனியா பாட்டு பாடுறாங்க, ஏதோ அப்படியே சிங்கர் மாரி லிரிக்ஸ் பார்த்தா பாடுவாங்க தனியா. எப்படி திரும்ப வலிக்குது? நீ எடுத்து பாடுறா நீ இப்போ. ஏய், இப்போ யாரு ஃபர்ஸ்ட்? நீ தான் திவ்யா. உனக்கு முட்டை மார்க்குடா, முட்டை மார்க் தான். 3 டைம் வேஸ்டா போயிடுச்சுப்பா. முட்டை மார்க் தான். முட்டை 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 முட்டை.
மனசு கஷ்டம்.
ஐயே, மனசு கஷ்டமா இருந்துச்சுன்னா உட்காரு. ஏய் திவ்யா, நீ தான் திவ்யா, நீ தான் தண்ணி பஸ் பண்ண போ.
மனசு கஷ்டமா உட்காருங்க. கொஞ்சம் கூட அறிவிட்டதே இல்லை உனக்கு.
ஐயோ,
மனசு கஷ்டமா உட்காருன்றியே, பாவம் அந்த பையன்.
அவன் நிக்கிறான் பாரு. அங்க வைக்கிறான் பாரு கேமரா.
செருப்பால் அடிப்பு ஓடி போய் மறுக்காதுங்க.
ஏய், தலையில குத்துற செருப்பு அடி பண்றான் பாரு.
வாயில தான் பட்டுச்சு இங்க துப்பு வந்து.
அங்க குடிச்சிட்டு வாமிட் பண்ணி வச்ச மாதிரி இருந்தது.
ஏய், அவனுக்கு போட்டு வீடியோ
ஏய், கேம் விளையாடுவது அங்கங்க கேமரா வச்சுட்டு.
எதுக்கு வீடியோ எடுக்கிற? ஏய், இதை ஆன் பண்ணுங்க.
பென் பண்றேன்.
ஏய், தரங்கித.
அதெல்லாம் வலிக்குது எனக்கு. என்ன பண்ற நீ?
வா வாயாது வா.
ஏய், இதை மூடுங்க, இதை மூடுங்க. அதை யாரு
என்னால வாயை மட்டும் தான் ஈஸியா மூட முடியும், அது கூட மூட முடியாதுல்ல.
இவன் சொல்றீங்க? சத்தியம் தப்பே கிடையாது. மனசு கஷ்டம் சொல்றீங்க நல்லா.
திவ்யா பாட்டு
நான் தானா?
வேற யாரு?
ஏய், நான்லாம் பாட மாட்டேன் போங்க.
சரி, நான் பாரு, வாங்க குடிங்க. எல்லாம் உட்காந்தா தானே தெரியும்.
ம்.
என் மேல சதுக்குன்னு வந்து அடிப்பீங்க எல்லாருக்கும் நின்னு. வரையடா கேம் கேம் வரையா? அவனும் ஓடி ஆடிக்கிறான்.
ம்.
ஏய் வா, நீ வந்து உட்காரு.
ஆ ஹம்மிங். ஆ
ம்.
ஆ ஐயோ.
ஏய், இது காசுடா பாடாம.
ஏய்,
ஏ அந்த பாடல
ஏய், மூஞ்சி துப்பிடா, மூஞ்சி துப்பிடா, எதுவும் ட்ரெஸ்லாம் வேலை கிடையாது,
சித்ரா அம்மா பாட்டு.
ஏய், மூச்சு அதான் துப்புறேன் நானு.
சும்மா.
யாருமே முட்டை மாதிரி தான்.
ஏ நான் தான் வின்னர்.
அத்துக்காரு.
அது எப்படி?
போயிடுங்க, கீழே போயிடுங்க, ஜம்ப் பண்ணி அப்படியே.
அவ சொன்ன மாதிரி கீழே போயிடலாம்.
ஃபுல்லா.
அப்படியே நம்ம யூனிவர்சிட்டி போயிடலாம். இப்போ யாரு?
ஆஹா, யாருமே சிரிக்கக்கூடாது. என்ன காமெடி பண்ணாலும் அப்படிதான்.
ஆமா,
ஆ ஓகே.
தண்ணிலாம் இல்லை.
அவங்க மூஞ்சி பார்த்துன்னு வந்தா.
ஆமா, இப்படியே இருக்கணும்.
ஆ
ஏ தண்ணி தேவையில்ல தமிழ் இப்போ.
காயட்டும்.
ஏய், தண்ணி வைங்க, அப்பதான் போறோம்.
ஏ காயட்டும் காயட்டும், அப்புறம் பண்ணிக்கலாம்.
நான் நாளைக்கு பண்ணிக்கலாமா?
ஏ தண்ணி வேணாம் வசு.
ஏய், தண்ணி எப்படி செய்ய போறோம்?
அப்படியே என்ன வேணாலும்.
ஹைலைட் தண்ணி தான் இல்ல.
ம் ம்
சரி, லாஸ்டா வச்சுக்கலாம் தண்ணி குடிக்கிறது.
ம்
நம்ம குடிக்கிறாங்க.
இப்போ யாரு? நான் தானா?
சும்மா இருக்காத.
ஏ திவ்யா வாய மூடு அமைதியா திவ்யா. இப்போ நானு. திவ்யா நீ தான் தண்ணி குடிக்கணும். நானா இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல வேற. நானு.
ம் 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 ம்.
Okay okay.
மொத்தம் என் மேல துப்புங்க அப்புறம்.
குத்தடி குத்தடி. ஐயோ துணி. திவ்யா குடிக்க தண்ணி போகுது.
திருப்பி உள்ள வச்சுக்கலாம், எக்ஸசைஸ் பண்ண விஷத்தை கலக்குவாங்க.
யாச்சும் தண்ணி தான் நைட்டு குடிக்கணும். ஏ சீக்கிரத்துக்கு உன்னால் தான் வெயிட் பண்ணுறாங்க. இவன் அவுட்டு, இவன் அவுட்டு.
போயிட்டான்.
நான் இன்னும் பாடலவே இல்லை.
நீ பாட போறியாப்பா?
இப்போதான்
ம்.
ஓகேவா? குத்தடி கொத்தடி
ஐயோ,
இப்போ யார் அடுத்தது? யார்? தமிழ் வா.
ஏய், எனக்கு பாடலாம் தெரியாது.
ஏ அமைதியா இருங்க.
நீ என்ன வேணாலும் பண்ணலாம்.
யாராவது மூஞ்சி சிரி போதும், அவங்க சிரிச்சுக்கிட்டோம்.
போதும்.
ஆ ஓகே.
அது வாயில தண்ணி தண்ணி இருந்தா நல்லா இருக்கும்.
இப்போ தமிழ் நீ தான் இது என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஏய், தண்ணி வச்சா வாயில எல்லாம் தண்ணி வச்சுக்கலாம்.
வாயில சும்மாவே சிரிப்பு நம்மலாம்.
இப்படியே வச்சிருக்கலாம் வாயா.
ஆ சரி.
பல்ல காமிச்சா அவுட்டு.
ம் சரி சரி சரி.
எப்படி எப்படி பண்ணலாம்? அப்படிதான் சிரிக்க முடியல, வயிறு வலிக்குது.
ஏ ஏ டப்பு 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 டப்புன்னு இது.
அதுக்கு அங்க இருக்கணும்.